டி trajendran மகனான simbu சிறு வயதிலிருந்தே சினிமாவில் நடித்து வருகிறார். இவர் நடிகராக மட்டுமின்றி இயக்குனர், பாடகர், இசையமைப்பாளர் என பன்முக திறமை வாய்ந்தவராக வலம் வருகிறார். சினிமாவில் பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கி பல ஏற்ற இறக்கங்களை சந்தித்தாலும் இவருக்கான ரசிகர்கள் படை எப்பொழுதும் நாளுக்கு நாள் அதிகரித்து வண்ணம் தான் உள்ளது. தற்பொழுது பிஸியான நடிகராக வலம் வந்து கொண்டிருக்கும் simbu இதற்கு முன்னர் நடித்து கைவிடப்பட்ட படங்களை பத்தி இந்த வீடியோல நம்ம பார்ப்போம். அதுல ஃபர்ஸ்ட் படம் பார்த்தீங்கன்னா kettavan. வல்லவன் படத்திற்கு வெற்றிக்கு பின்னர் simbu இயக்கி நடித்த திரைப்படம் தான் kettavan. இந்த படத்துல simbu சந்தானம், லேகா வாஷிங்டன், பிரேம்ஜி ஆகியோர் நடித்திருந்தாங்க. இந்த படத்திற்கு யுவன் சங்கர் ராஜா இசையமைத்திருந்தார். இந்த படம் முழுமையாக எடுக்கப்பட்டு சென்சாருக்கு அனுப்பப்பட்ட பின்னர் சென்சார் அதிகாரிகள் எக்கச்சக்கமான காட்சிகளை கத்தரி போட்டு தூக்கினர். இதனால் வேறு வழியின்றி இந்த படத்தை கைவிட்டனர். அடுத்தது vaaliban. நிக்காட்ஸ் சக்கரவர்த்தி தயாரிப்பில் simbu இயக்கி நடிப்பதாக இருந்த திரைப்படம் vaaliban. இந்த படத்துல simbu இரட்டை வேடத்தில் நடிக்க இருந்தார். இந்த படம் வெளிநாடுகளில் படமாக்க திட்டமிட்டு இருந்ததால் இதன் பட்ஜெட் எகிரியது. இதனால் இந்த படத்தை டிரா பண்ணிவிட்டனர். அடுத்தது vettaimannan. Nelson இயக்கத்தில் simbu நடித்த திரைப்படம் தான் vettaimannan. விண்ணை தாண்டி வருவாயா படத்தின் வெற்றிக்கு பின்னர் simbu நடிப்பில் ஆக்ஷன் திரைப்படமாக vettaimannan உருவானது. இதன் படப்பிடிப்பு ஐம்பது சதவீதம் வரை நிறைவடைந்த நிலையில் ஃபைனான்ஸ் பிரச்சனையால் சிக்கியதால் இந்த படத்தை டிராப் செய்துவிட்டனர். அடுத்தது ac நியூ படத்தின் இயக்குனர் எஸ் ஜே சூர்யா இயக்கத்தில் simbu நடிக்க கமிட்டான திரைப்படம் தான் ac. இந்த படத்தில் simbuவுக்கு ஜோடியாக அசின் நடிக்க இருந்தார். இருவரை வைத்து போட்டோ ஷூட் எல்லாம் நடத்தினர். ஆனால் ஷூட்டிங் தொடங்கும் முன்னரே இந்த படத்தை கைவிட்டனர். அடுத்தது kaan. செல்வராகவன் இயக்கத்தில் simbu நடிப்பதாக அறிவிக்கப்பட்ட திரைப்படம் தான் kaan. இந்த படத்தை த்ரில்லர் கதை அம்சத்தில் உருவாக்க திட்டமிட்டிருந்தார் செல்வராகவன். இதன் ஃபர்ஸ்ட் லுக் போஸ்டர் எல்லாம் வெளியாகி மாபெரும் வரவேற்பை பெற்ற நிலையில் படக்குழு இடையே ஏற்பட்ட பிரச்சனையால் இந்த படத்தை டிராப் செய்துவிட்டனர். ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா செய்திகளை நீங்கள் உடனுக்குடன் பார்க்க மறக்காம cine timez சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.